Hi மக்களே, எல்லாருக்கும் குட் மார்னிங். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல். ஸோ பொங்கல் திருநாள், அதுவும் எங்கள் மொட்டை கூட நாங்கள் ஒரு விசிட் ஒன்று அடிக்கலாம்னு பார்க்குறோம். நான் மொட்டை வெளியே போகலாமா?
ஹாப்பி பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல்.
நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
எங்களை பார்க்குற, எங்களை சப்போர்ட் பண்ணுற ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் வந்து விஷயம் ஹாப்பி பொங்கல்.
Happy Pongal சொல்லு.
தை பிறந்தா நல்லா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க.
ஆ ஹாப்பி பொங்கல் சொல்லு.
ஸோ அந்த மாதிரி இந்த வருஷத்தில் வந்து ஒரு நல்லா வழி பிறக்கட்டும் உங்களை எல்லாருக்கும். எங்களோட விஷஸ்.
ம் சொல்லுமா.
சொல்லுமா, தை பிறந்தா நல்லா வழி பிறக்கும் சொல்லுமா.
ம் ஆ Happy Pongal.
Happy Pongal. Ah okay okay, happy Pongal சொல்லிட்டா. ஸோ அங்கே ஜோஷுவா வரான். அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வரான் ஜோஷுவா.
ஏய் பொங்கல்ரா, Happy happy Pongal.
ஏய் ஹாப்பி பொங்கல்ரா, Happy Pongal, happy Pongal. அதை பாருங்க, அதை வர பாருங்க ஜோஷுவா. சொல்லிட்டா அது வந்தா வரான் பாருங்க. ஹாப்பி பொங்கல் சொல்கிறா, கிட்ட வா, ஓடியா.
ஆஹா
ஆஹா, பயங்கரமாக வரான் பாருங்க அவன். அவன் பாருங்க, ஹாப்பி பொங்கல் சொல்கிறான்.
ஹாப்பி பொங்கல்.
காண பொங்கல், மாட்டு பொங்கல், எல்லா பொங்கலும், பொங்கலோ பொங்கலோ,
மாட்டு பொங்கல், எல்லா பொங்கலும்.
நீ கட்டணும், இந்த கலரை இவரு போடணும்.
பொங்கட்டும் பொங்கட்டும். அதுதான் மக்களே, happy Pongal, happy Pongal, happy Pongal, happy Pongal.
cylinder எடுத்துங்க.